அன்புருவான உன் திருமைந்தன் அன்று துன்புருவாக துடித்தாரே. அன்புருவான உன் திருமைந்தன் அன்று துன்புருவாக துடித்தாரே. துன்புறும் அந்த வேதனையில் ஒரு மென்துளியேனும் தாராயோ. துன்புறும் அந்த வேதனையில் ஒரு மென்துளியேனும் தாராயோ. ஆயிரம் துன்பம் சுமந்தவளே. மாட்சியும் மகிமையும் இயேசுவுக்கே என்று தாழ்ச்சியாய் வாழ்ந்த தாய்மரியே. மாட்சியும் மகிமையும் இயேசுவுக்கே என்று தாழ்ச்சியாய் வாழ்ந்த தாய்மரியே. வியாகுலம் ஏற்று மகிமை பெற்றாய், அந்த பாதையில் எம்மை நடத்துமம்மா. வியாகுலம் ஏற்று மகிமை பெற்றாய், அந்த பாதையில் எம்மை நடத்துமம்மா. ஆயிரம் துன்பம் சுமந்தவளே, எம் ஆலயம் வாழ்ந்திட வந்தவளே. ஆயிரம் துன்பம் சுமந்தவளே.
நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம் திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
மக்கபேயர் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் பத்து முதல் பதினைந்து, நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று, ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி ஏழு மற்றும் அறுபத்தி இரண்டு முதல் அறுபத்தி நான்கு முடிய.
மன்னர் அந்தியோக்கின் மகன் அந்தியோக்கு எப்பிப்பான் ஆவான். முன்பு உரோமையில் பிணை கைதியாக இருந்த அவன் கிரேக்க பேரரசின் நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி செய்ய தொடங்கினான். அக்காலத்தில் இஸ்ரேலில் தீ நெறியாளர் சிலர் தோன்றி, வாருங்கள், நம்மை சுற்றிலும் இருக்கும் வேற்றினத்தாரோடு நாம் உடன்படிக்கை செய்து கொள்வோம். ஏனெனில் நாம் அவர்களை விட்டு பிரிந்ததிலிருந்து நமக்கு பல வகை கேடுகள் நேர்ந்துள்ளன என்று கூறி மக்கள் அனைவரையும் தவறான வழியில் செல்லத் தூண்டினர். இது அவர்களுக்கு ஏற்புடையதாயிருந்தது. உடனே மக்களுள் சிலர் ஆர்வத்தோடு மன்னனிடம் சென்றனர். அவர்கள் கேட்டதற்கு இணங்க வேற்றினத்தாரின் விதிமுறைகளை கடைபிடிப்பதற்கு அவன் அவர்களுக்கு உரிமை அளித்தான். வேற்றினத்தாருடைய பழக்க வழக்கத்திற்கு ஏற்ப அவர்கள் எருசலேமில் உடற்பயிற்சி கூடம் ஒன்று ஏற்படுத்தினார்கள். விருத்த சேதனத்தின் அடையாளத்தை மறைத்து தூய உடன்படிக்கையை விட்டுவிட்டு வேற்றினத்தாரோடு கலந்து எல்லா வகை தீமைகளையும் செய்தார்கள். எல்லாரும் ஒரே மக்களினமாய் இருக்க வேண்டும் என்றும் தனிப்பட்ட பழக்க வழக்கங்களை கைவிட வேண்டும் என்றும் அந்தியோக்கு மன்னன் தம் பேரரசு முழுவதிலும் ஆணை பிறப்பித்தான். மன்னனின் கட்டளைப்படி நடக்க பிற இனத்தார் அனைவரும் இசைந்தனர். இஸ்ரவேலருள் பலர் மன்னனுடைய வழிபாட்டு முறைகளை மனமுவந்து ஏற்றுக்கொண்டனர். சிலைகளுக்கு பலியிட்டனர். ஓய்வு நாளை தீட்டுப்படுத்தினர். நூற்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு கிஸ்லேவு மாதம் பதினைந்தாம் நாள் அந்தியோக்கும் அவனுடைய ஆள்களும் பலிபீடத்தின் மேல் நடுங்க வைக்கும் தீட்டை நிறுவினார்கள். யூதேயாவின் நகரங்களெங்கும் சிலை வழிபாட்டுக்கான பீடங்களை கட்டினார்கள். வீட்டுக் கதவுகளுக்கு முன்பும் வீதிகளிலும் தூபம் காட்டினார்கள். தங்கள் கண்ணில் பட்ட திருச்சட்ட நூல் ஒவ்வொன்றையும் கிழித்து நெருப்பிலிட்டு எரித்தார்கள். எவரிடம் உடன்படிக்கை நூல் காணப்பட்டதோ, யார் திருச்சட்டத்தின்படி நடந்து வந்தார்களோ அவர்கள் அனைவரும் கொல்லப்பட வேண்டும் என்று மன்னனது கட்டளை. எனினும் இஸ்ரவேலருள் பலர் உறுதியாய் இருந்தனர். தூய்மையற்ற பொருட்களை உண்பதில்லை என்று தங்களுக்குள் முடிவு செய்தனர். உணவுப் பொருட்களால் தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்வதை விட, தூய உடன்படிக்கையை மாசுபடுத்துவதை விட சாவதே சிறந்தது என்று கருதினர். அவ்வாறே இறந்தனர். இவ்வாறு இஸ்ரேல் மீது பேரிடர் வந்துற்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, வசனங்கள் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி மூன்று வரை. அக்காலத்தில் இயேசு எரிகோவை நெருங்கி வந்தபோது பார்வையற்ற ஒருவர் வழியோரமாய் உட்கார்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். மக்கள் கூட்டம் கடந்து போய்க் கொண்டிருந்ததை கவனித்த அவர், இது என்ன என்று வினாவினார். நசரேத்து இயேசு போய்க்கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு தெரிவித்தார்கள். உடனே அவர், இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கூக்குரலிட்டார். முன்னே சென்று கொண்டிருந்தவர்கள் அமைதியாயிருக்குமாறு அவரை அதட்டினார்கள். ஆனால் அவர், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை தம்மிடம் கூட்டிக் கொண்டு வரும்படி ஆணையிட்டார். அவர் நெருங்கி வந்ததும், நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று இயேசு கேட்டார். அதற்கு அவர், ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், பார்வை பெறும், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். அவர் உடனே பார்வை பெற்று கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவை பின்பற்றினார். இதை கண்ட மக்கள் யாவரும் கடவுளை புகழ்ந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, காலம் காலமாக வரலாற்றில் நடந்து வரும் ஒரு மாபெரும் பிழை, ஒரு நாட்டில் பெரும்பான்மையாக வசித்து வரும் மனிதர்கள் தங்களுடைய நம்பிக்கைகளையும் கலாச்சார பழக்க வழக்கங்களையும் தங்களோடு வாழ்ந்து வரும் சிறுபான்மையின மக்கள் மீது திணிப்பது. வரலாறு முழுவதும் இப்படிப்பட்ட மனநிலையின் எச்சங்கள் காணப்படுகின்றன. இஸ்லாமிய அரசன் ஒருவன் எகிப்தில் இருக்கும் அலெக்சாண்டிரிய நகரை கைப்பற்றிய பின் அங்கிருந்து லட்சக்கணக்கான நூல்கள் அடங்கிய ஒரு பெரிய நூலகத்தை அழிக்க ஆணையிட்டான். அப்போது அவன் சொன்னது, இங்கிருக்கும் நூல்கள் அனைத்தும் குரானுக்கு எதிராக பேசினால் அவை எதற்கு? அவை குரானை பற்றி பேசினால் குரானே போதும், இவை எதற்கு என்று சொன்னானாம். இன்றைய முதல் வாசகம் இப்படிப்பட்ட மனப்பான்மை குறித்தே பேசுகின்றது. இஸ்ராயேலர் அடிமைகளாக இருந்த நாடுகளில் ஒன்று கிரேக்கம். அந்நாட்டை ஆண்ட அந்தியோக்கு எப்பிப்பானு என்ற அரசன் தனது ஆளுகைக்கு உட்பட்ட யூத மக்கள் மீது தன் நாட்டு பழக்க வழக்கங்களை திணித்ததையும், அதற்கு யூதர்களில் பலர் அடிபணிந்து போன சூழ்நிலையில் வேறு சிலர் எவ்வாறு அதை எதிர்த்து நின்றனர் என்பதை விளக்குவதே மக்கபேயர் நூல். பன்றிக்கறி உண்ணாமை, யாவே இறைவனை தவிர வேறு இறைவனை வழிபடாமை, எருசலேம் ஆலயத்தின் புனிதத்தை காத்தல் ஆகியவை யூத நம்பிக்கையின் சில கூறுகள்.
ஆனால் அந்தியோக்கு எபிப்பானு இவற்றிற்கு நேர் எதிரான காரியங்களை செய்தான். யூதர்கள் கட்டாயம் பன்றிக்கறி உண்ண வேண்டும் என்று ஆணையிட்டான். தன் தெய்வங்களையே அவர்களும் வழிபட வேண்டும் என்றான். எருசலேம் ஆலயத்தில் தன் தெய்வங்களின் சிலைகளை நிறுவினான். இதையே மக்கபேயர் நூலாசிரியர் நடுங்க வைக்கும் தீட்டு என்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சிலர் தங்களுடைய கலாச்சார மத மதிப்பீடுகளை விட்டுக் கொடுக்காமல் அதை காக்க எப்படி போராடினார்கள் என்பதையும், அதற்காக உயிரை கொடுக்கின்ற அளவிற்கு எவ்வாறு தங்களையே கையளித்தார்கள் என்பதையும் மக்கபேயர் நூல் விவரிக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைய இந்தியாவின் நிலைமை இதிலிருந்து அதிகம் வித்தியாசமானது அல்ல. இந்துத்துவ ஆதிக்க சக்திகள் ஒரு இந்திய ஓர் இந்தியா, ஒரு மதம், ஒரு கலாச்சாரம், ஒரு மொழி என்ற ஒற்றை நிலையை நோக்கி பயணிக்கின்றன. அவர்களது பார்வைக்கு மாற்றான பார்வை கொண்டிருப்பவர்கள் மிரட்டப்படுகின்றார்கள், கொல்லப்படுகின்றார்கள். இந்தியாவின் பன்முகத்தன்மை தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறது. இப்படிப்பட்ட குறுகிய மனநிலையின் பாதிப்புகளை ஒட்டுமொத்த இந்தியாவும் நமது கிறிஸ்தவ சமூகமும் ஏற்கனவே உணர ஆரம்பித்து விட்டன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கபேயர் தரும் நூல் தரும் செய்தி மிக முக்கியமானது. நமது கலாச்சார மதிப்பீடுகளையும் மத நம்பிக்கைகளையும் காக்கும் பொறுப்பு நமக்கு உண்டு. அதற்காக போராடவும் நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, மேற்கண்ட மனநிலை நாடு அளவில்தான் நடைபெறும் என்று சொல்வதற்கில்லை. நம் வீடு அளவிலும் நடைபெறலாம். கணவர் மாற்று கருத்து கொண்டிருக்கும் தன் மனைவி மற்றும் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தன் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப மாற்ற முயற்சி செய்தால் அதுவும் ஒற்றை சிந்தனையின் வெளிப்பாடே. இது அபத்தமானது மட்டுமல்ல, ஆபத்தானதும் கூட. முதிர்ச்சியான மனநிலை என்பது மாற்று கண்ணோட்டம் கொண்டவர்களையும் சரியான முறையில் ஒருங்கிணைத்து செல்லும் தன்மையாகும். ஜெபம். இறைவா, பன்முகத்தன்மை இந்த இயற்கையில் இருப்பதால் தான் அது அழகாக இருக்கிறது. அதே பன்முகத்தன்மையை எங்களது சிந்தனைகளிலும் நாங்கள் கொண்டிருக்க வரம் தாரும். ஆமேன்.
கருணையின் உருவே இறைவா, கரையில் அருள் நிறை தலைவா, கனிமொழி பேசிடும் முதல்வா, எம் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா, கரையில் அருள் நிறை தலைவா, கனிமொழி பேசிடும் முதல்வா, எம் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா. பகைமையும் வெறுப்பும் அழிந்திடணும், பகிர்வதில் மனங்கள் மகிழ்ந்திடணும், நீதியும் நேர்மையும் நிலைத்திடணும், நிம்மதி வாழ்வில் நிறைந்திடணும். இதயங்களில் இரக்கம் வேண்டும், இன்னல்களில் உதவ வேண்டும், உறவுகளில் உண்மை வேண்டும், வேற்றுமைகள் மறையணும். கருணையின் உருவே இறைவா, கரையில் அருள் நிறை தலைவா, கனிமொழி பேசிடும் முதல்வா, எம் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா. வறுமையும் பிணிகளும் ஒழிந்திடணும், வளமையும் வாழ்வும் பெருகிடணும், தீமையின் வேர்கள் அழிந்திடணும், நன்மையின் பாதைகள் தெரிந்திடணும். போர்களில்லா பூமி வேண்டும், புவியினிலே அமைதி வேண்டும். ஆயுதங்கள் அழிய வேண்டும், அன்புலகம் மலரணும்.
இந்த உலகில் உந்தன் ஆட்சி உருவானால் பேரின்பம். இந்த உலகில் உந்தன் ஆட்சி உருவானால் பேரின்பம்.
கருணையின் உருவே இறைவா, கரையிலா அருள் நிறை தலைவா, கனிமொழி பேசிடும் முதல்வா, எம் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா, கரையிலா அருள் நிறை தலைவா, கனிமொழி பேசிடும் முதல்வா, எம் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா.